வணக்கம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பாடலை ஏற்கனவே எனது உடன் பிறந்த அண்ணன் ஒரு முறை பாடியிருப்பார். அந்த பாடலை நானும் இன்று பாடியிருக்கிறேன். அவர் பாடியது நன்றாக இருக்கிறதா, நான் பாடியது நன்றாக இருக்கிறதா என்று பார்த்து சொல்லுங்கள். நீங்கள் சொல்வதில் ஒரு பலன் பின்பு உங்களுக்கு தெரியும். நன்றி. பார்த்து கவனமாக சொல்லுங்கள். Thank you.
தொட்டு கொள்ளவா நெஞ்சை தொடுத்து கொள்ளவா, பட்டு கொள்ளவா மெல்ல பழகி கொள்ளவா, தொட்டு கொள்ளவா நெஞ்சை தொடுத்து கொள்ளவா, பட்டு கொள்ளவா மெல்ல பழகி கொள்ளவா, கட்டிக்கொள்ளவா உன்னை கலந்து கொள்ளவா, கட்டிக்கொள்ளவா மாமா மெல்ல தழுவி கொள்ளவா, தொட்டு கொள்ளவா நெஞ்சை தொழுந்து கொள்ளவா, பட்டு கொள்ளவா மெல்ல பழகி கொள்ளவா. புரட்சி தலைவன் புரட்சி தலைவி இருவரும் இணைந்து நடித்த திரைப்படம் காதல் பாடல். பாடலை முழுவதாக கேளுங்கள். பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் எடுத்துரையுங்கள், அவர்களும் பார்க்கட்டும். மந்திரத்தை சொல்ல சொல்லி கேட்கவா, உன் மௌனத்திற்கு ஓசை நயம் சேர்க்கவா, மந்திரத்தை சொல்ல சொல்லி கேட்கவா, உன் மௌனத்திற்கு ஓசை நயம் சேர்க்கவா, அந்தரத்தில் பந்தல் ஒன்று போடவா, அந்த பந்தலுக்குள் பந்து விளையாடவா, அந்தரத்தில் பந்தல் ஒன்று போடவா, நான் பந்தலுக்குள் பந்து விளையாடவா, ஆடும்போது சிந்து கவி பாடவா, நான் அம்மம்மா என்று கண்ணை மூடவா, தொட்டு கொள்ளவா நெஞ்சை தொடர்ந்து கொள்ளவா, பட்டு கொள்ளவா மெல்ல பழகி கொள்ளவா. பாடலில் சிறு பிழை தவறு வந்தால் மன்னியுங்கள். பாடலை முழுவதாக கேளுங்கள். நீங்கள் நினைத்தால்தான் நான். கமான், லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
தங்கத்தினால் கலசம் வைத்த கோபுரம், நடை தழுவும் போது குலுங்கும் இசை ஆயிரம். தங்கத்தினால் கலசம் வைத்த கோபுரம், நடை தழுவும் போது குலுங்கும் இசை ஆயிரம். காதலெனும் தேனிருக்கும் பாத்திரம், அது காலந்தோறும் நான் குடிக்க மாத்திரம். காதலெனும் தேனிருக்கும் பாத்திரம், அது காலந்தோறும் நான் குடிக்க மாத்திரம். இருவருக்கும் இன்பமேனும் சாத்திரம், காலம் இன்னும் உண்டு அதற்குள் என்ன ஆத்திரம். தொட்டுக்கொள்ளவா மெல்ல தொடுத்து கொள்ளவா, பட்டுக்கொள்ளவா மெல்ல பழகி கொள்ளவா, கட்டிக்கொள்ளவா உன்னை கலந்து கொள்ளவா, கட்டிக்கொள்ளவா மாமா மெல்ல தழுவி கொள்ளவா. நன்றி.